நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்தி, irumunai kathi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ 2-3 நாளாக இந்த SCO meeting, இந்தியாவுடைய அங்கே பங்கேற்றது, அதெல்லாமே வந்து பயங்கர பேசு பொருளாச்சு உலகத்தில். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் donald trump India மீது விதிக்கப்பட்ட வரிகள் எதுவுமே வந்து நான் எடுக்க மாட்டேன், அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில் இந்தியா இன்றைக்கி ஒரு அறிவிப்பு போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மேலும் ஆயுதங்களை வந்து Russia கிட்டேருந்து வாங்க போகுது, அது போக வெப்பன்ஸும் வந்து வாங்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போகலாம். நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்குது. எவ்வளோ நம்ம வாங்குகிறோம், ஆயில்ஸு எந்தெந்த கம்பெனிலாம் வாங்குறாங்க, அது போக என்னென்ன வெப்பன்ஸ் நம்ம வாங்குகிறோம், உலகத்தில் எந்த அளவுக்கு நம்மளோட பங்கீடு இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம முதல்ல அமெரிக்க அதிபர் donald trump அவர் சொன்னதை பற்றி பார்க்கலாம். சமீபத்தில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியா மேலே விதித்த வரிகளை குறைக்க மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் இந்த கடுமையான நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா Russia கிட்ட இருந்து தொடர்ந்து எண்ணெயை வாங்குது, இதுக்கு அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கும் தண்டனை கொடுக்கறதா, அமெரிக்கா இந்தியாவுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி ஏற்கனவே இருந்த இந்த 25% மேலே திரும்ப ஒரு 25% போட்டு 50% மாற்றிருக்காங்க. இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா எங்ககிட்ட அதிக வரியை வசூலிக்குது, பல வருஷமா இது ஒருதலை பட்சமாக வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. ப்ளூம்பர்க் செய்திக்கு அவர் சொன்னும்போது என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, அவங்க வந்து செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்தியா மீது விதிக்கப்பட்ட வரிகளுக்கு அமெரிக்கா வந்து விலக்கு கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக முடியாதுன்னு அவர் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லும்போது தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக இருக்கு, இந்தியாவுக்கு அதிக பெனிஃபிட்டும் அமெரிக்காவுக்கு கம்மியான பெனிஃபிட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அவருடைய சமூக வலைதளத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா தங்கள் வரிகளை பூஜ்ஜியத்துக்கு குறைக்க முன் வந்துச்சு அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு பல ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்க வேண்டி இருந்தது அப்படின்னு சொன்னார். இது எப்போ நடந்ததுன்னு நமக்கு தெரியாது, அது மாதிரிலாம் ஒன்றும் பண்ணவும் இல்லை. ஸோ இப்போ இந்தியா Russia உறவுல ட்ரம்ப்பின் மிரட்டல் எதுவுமே எடுபடலை அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துல ரொம்ப உன்னிப்பாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, அமெரிக்கா நம்மக்கிட்ட எவ்வளோ பிரச்சனை பண்ணும்போது இந்தியா Russia கிட்ட இருந்து S-400 அப்புறம் வந்துட்டு எண்ணெய் இது எல்லாமே வந்து அதிகமாக அளவில் வாங்க முடிவு பண்ணியிருக்கு. இந்தியா ஏற்கனவே Russia கிட்ட இருந்து S-400 missile defence சிஸ்டமை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கு. 2018 5.5 பில்லியன் மதிப்புள்ள 5 சிஸ்டமை வாங்க ஒப்பந்தம் போட்டாங்க. அதில் மீதி சிஸ்டங்கள் டெலிவரி 2026-27 நடக்க இருக்கு. இப்போ Russia விடமிருந்து மேலும் S-400 அமைப்புகளை வாங்குவது குறித்து பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு இருக்கு. இது இந்திய ராணுவத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு ஆபரேஷன் சிந்தூர்லேயே பார்த்துருப்போம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல டெரரிஸ்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கு, அப்புறம் நம்மளுடைய ஏரை வந்து டிஃபெண்ட் பண்றதுக்கு இந்த S-400 வந்து அதிக லெவலில் பயன்படுத்தப்பட்டது. S-400 வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து ரொம்ப நவீனமான சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக கருதப்படுது. போர் விமானங்கள், பல்லாஸ்டிக் மிசைல்ஸு, ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே ஏர்லேயே இடமறித்து அழிக்கக்கூடிய திறன் இதுக்கு இருக்குது. Stockholm International Peace Research Institute அந்த ரிப்போர்ட் படி 2020 முதல் 2024 வரை இந்தியாவுக்கு வந்த இராணுவ ஆயுதங்களில் 36% Russia ட்டேருந்து வந்திருக்கு. 33% பிரான்ஸுக்கிட்டேருந்தும் 13% இஸ்ரேல்கிட்டேருந்தும் நமக்கு வந்திருக்கு. இது Russia வுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இராணுவ உறவோட அழுத்தத்தை காட்டுது. Russia தான் இன்னும் இந்தியாவுக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுக்குற நம்பர் 1 நாடு. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். 2015 2019 இந்த காலாண்டில் நம்மளோட மொத்த இறக்குமதியில் 55% Russia கிட்ட இருந்து தான் வந்துருந்துச்சு. ஆனால் இப்போது 2020 2024 36% குறைஞ்சிருக்கு. Russia கிட்ட இருந்து நாம் மேஜராக வெப்பன் வாங்குறத பார்ப்போம். என்னென்னலாம் நம்ம வந்துட்டு அதிக அளவில் வாங்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது சின்ன சின்ன ஆர்னமெண்ட்ஸ்லாம் கிடையாது, இது பெரிய லெவலில் இருக்கிற வெப்பன்ஸ் மட்டும் நான் அதை சொல்கிறேன். நிறைய வாங்கிட்டு இருக்கோம், பட் பெரிய லெவல் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ S-400 Triumph, அதுதான் நம்மளுடைய S-400 air defence system. இது 2018 கையெழுத்தாச்சு. 5.5 பில்லியன் மதிப்புள்ள ஒரு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா AK-203 assault rifle. நம்ம இராணுவத்தோட பழைய இன்சாஸ் ரைஃபிளை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பதிலாக 6 லட்சத்துக்கும் மேலே AK-203 ரைஃபிளில் இந்தியாவிலேயே தயாரிக்க Russia கிட்ட ஒரு கூட்டு முயற்சியோ, அதாவது ஜாயின்ட் வெஞ்சரில் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன விஷயங்களும் இருக்குது, அதை பற்றி நான் இங்கே பேசல. பெரிய அக்ரிமெண்ட்ஸ் மட்டும்தான் நான் வந்து இந்த டேட்டாவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்மரைன்ஸ், நீர்மூழ்கி கப்பல். நீர்மூழ்கி கப்பல்களும் அப்புறம் வந்து ஃப்ரிஜேட்னா நமக்கு தெரியும் இல்லையா, டெஸ்ட்ராயர் ஃப்ரிஜேட்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து தாக்குறது இந்த மாதிரியான கப்பல்கள். ஸோ இதை வாங்குறதுக்கான திட்டமும் வந்து Russia கிட்ட நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ Russia வுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட அதிக அளவில் வெப்பன்ஸ் வந்து டீல் வச்சுக்கிறது என்ன கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸு. பிரான்ஸு இப்போ இந்தியாவோட இரண்டாவது பெரிய ஆயுத சப்ளையரை உருவெடுத்திருக்கு. 2020-24 காலாண்டத்தில் நம்மளோட மொத்த இறக்குமதியில் 33% பிரான்ஸ்னு வந்திருக்கு. நமக்கு தெரியும் டசால்ட் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் 8.8 பில்லியன் மதிப்பில் கிட்டத்தட்ட 36 போர் விமானங்களை நம்ம பிரான்ஸ்டேருந்து வாங்கியிருக்கோம். இது நம்ம விமானப்படையோட பலத்தை ரொம்பவே அதிகப்படுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன்ஸ். இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் ப்ராஜெக்ட் 75 அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தில் 6 ஸ்கார்பியன் கிளாஸ் நீர்மூழ்கி கப்பல்களை பிரெஞ்சு ஒத்துழைப்பில் இந்தியாவே வந்து கட்டுது. நம்ம கடற்படைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இது வந்து பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஃபேல் எம் இந்த ரக போர் விமானங்கள் எதுக்கு அப்படின்னாக்கா நேவலுக்கு யூஸ் பண்ணுறது. இதில் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு 26 ரஃபேல் எம் ஜெட்டுகளை வாங்குறது பற்றி நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் பிரான்ஸ் கூட. ஸோ அதுக்கு அடுத்த முக்கியமான பார்ட்னர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் தான். இது ஒரு நம்பகமான பார்ட்னராக பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு அதிநவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை கொடுக்கறதுல இஸ்ரேல் வந்து மிக முக்கியமான நம்மளோட நம்பகமான நாடாக இது இருக்கு. கிட்டத்தட்ட நம்மளுடைய ஆயுத இறக்குமதியில் 13% நம்ம இஸ்ரேல்கிட்ட தான் வாங்குறோம். ஸோ இது என்னென்னலாம் இஸ்ரேல்கிட்ட வாங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரோன்ஸ் வாங்குகிறோம், அப்புறம் UAVs வாங்குகிறோம், டிபி ஹெராயின் ட்ரோன்ஸ்லாம் நம்ம அதுலேருந்து தான் அவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ், நிறைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து இஸ்ரேல்கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். அது போக சின்ன சின்ன ஆர்னமெண்ட்ஸ்லாம் நிறையா வாங்கியிருக்கோம். அதாவது டவார் அசால்ட் ரைஃபிள்ஸ்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். நம்மளோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எல்லாமே அதை யூஸ் பண்ணுறாங்க, அதுவுமே இதில் இருக்குது. நான் இப்போ சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒப்பந்தங்களை மட்டுமே நான் சொல்கிறேன். இது இல்லாமல் நிறைய சின்ன ஒப்பந்தங்களும் இருக்குது. இந்த மாதிரி அசால்ட் ரைஃபிள்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குது. பட் அதை நான் இதில் சேர்க்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நம்ம வாங்கின ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது பராக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. இது வந்து நேவலுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இஸ்ரேல்கிட்ட வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து அமெரிக்கா வந்து இந்த டாப் 3 லிஸ்ட்ல இல்லைனாலும் ஒரு சிக்னிஃபிகண்டான ட்ரேடு, அதாவது டிஃபென்ஸ் ட்ரேடு வந்து நம்ம அமெரிக்கா கிட்டையும் வச்சுட்டு இருக்கோம். MQ-9B reaper ட்ரோன்கள் இதில் வந்து என்னென்ன வருதுன்னா கடற்படைக்கு தேவைப்படக்கூடிய 31 MQ-9B C Guardian வந்துட்டு வாங்குறோம். அதுக்கப்புறம் ஸ்கை கார்டியனும் வாங்குறோம். இது எல்லாமே வந்து வாங்குறதுக்கு ஒரு பெரிய அக்ரிமெண்ட் வந்து தயாராகிட்டு இருக்கு. அமெரிக்கிட்ட வந்து நம்ம வாங்குது. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்ச் சர்வைலன்ஸ், அதிக தூரத்தில் போயிட்டு அது வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு, சிஓட ஏரியாவை மானிட்டர் பண்ணுறதுக்கு இந்த ட்ரோன்ஸை வந்து நம்ம அமெரிக்கிட்ட வந்து வாங்க இருக்கிறோம். இது இல்லாமல் ஆல்ரெடி நம்ம வந்து MH-60R Seahawk ஹெலிகாப்டரும் நம்ம அமெரிக்காட்ட வாங்கியிருக்கோம். நம்மளுடைய கடற்படையில் இருக்கக்கூடிய போர் கப்பல்கள்ல இருந்து இந்த சீஹாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணப்படும். இது கடற்படையோட திறனை மேலும் மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து மேஜராக ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து வாங்கக்கூடிய வெப்பன்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இதை வந்து நம்ம இப்போ அதிகப்படுத்த போகிறோம். அமெரிக்கா அப்படின்னு சொல்ல முடியாது, Russia ட்ட நம்ம அதிகப்படுத்த போகிறோம் அப்படின்றதுக்காக இந்த டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு, அதாவது make in India. Make in India திட்டத்தினால நம்மளோட மொத்த இறக்குமதியும் குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். இந்தியா இப்போ ஆயுதங்களை இறக்குமதி செய்கிற நாட்டில் இருந்துட்டு இப்போ ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ற நாடா வந்து மாறிட்டு இருக்குன்னு தான் நம்ம இங்கே பார்க்க முடியும். ஸோ இதெல்லாமே நம்மளுடைய வெப்பன் சிஸ்டம் ப்ளஸ் நம்ம என்ன வெப்பன் வந்துட்டு என்னதான் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தாலும் நம்ம Russia ட்ட இருந்து வெப்பன் வாங்குறோம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்தை தான் நான் இங்கே வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய். ஸோ எண்ணெய் மலிவாக நம்ம Russia ட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம். அதை பற்றின ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் மாசத்துல கொஞ்சம் குறைஞ்சிருந்த இந்தியாவோட Russia எண்ணெய் கொள்முதல் இப்போ மறுபடியும் தொடங்கிடுச்சு. Russia வின் உரால்ஸ் கச்சா எண்ணெய் ஒரு பேரலுக்கு $2.50 தள்ளுபடி விலையில கிடைக்குது. அதே சமயம் அமெரிக்க கச்சா எண்ணெய் $3 அதிக விலைக்கு தான் கிடைக்குது. இதனால தான் இந்தியன் ரீஃபைனரிஸ் என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து ரஷ்ய எண்ணெயை வாங்குறாங்க. ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 1 வரை மட்டும் சுமார் 11.4 மில்லியன் பேரல் ரஷ்யா கச்சா எண்ணெயை இந்தியா வந்து இறக்குமதி பண்ணியிருக்கு. Russia உக்ரைன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது 2022க்கு முன்னாடி இந்தியாவோட மொத்த எண்ணெய் தேவையில் Russia வோட பங்கு 1% தான் இருந்துச்சு. Saudi Arabia, Iraq, United Arab Emirates போன்ற நாடுகள்லேருந்து தான் நம்ம வந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா 2022க்கு அப்புறம் நிலைமை தலைகீழாக மாறி போச்சு. 2022 தொடக்கம், அதாவது போருக்கு அப்புறம் மேற்கத்திய நாடுகள் Russia மேல பல பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. அப்போ Russia அவங்க எண்ணெய்க்கு பெரிய தள்ளுபடி விலையை அறிவிச்சாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்தியா மார்ச் 2022 இருந்து ரஷ்ய எண்ணெயை வாங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சிருச்சு. 2023 இது வந்து ஒரு உச்சத்துல போயிடுச்சு. மே 2023 Russia கிட்ட இருந்து இந்தியா ஒரு நாளைக்கு 2.15 மில்லியன் பேரலை வந்து வாங்கினாங்க. இது Russia வோட எண்ணெய் எக்ஸ்போர்ட்ல கிட்டத்தட்ட 3ல 1 பங்கா ஆயிடுச்சு. அப்போ நம்ம பாரம்பரிய சப்ளையான சவுதி அரேபியா, ஈராக் போன்ற நாடுகள் எல்லாம் Russia பின்னுக்கு தள்ளி இப்போ முதன்மை நிலையில வந்திருக்கு. 2024 தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2024 ஆண்டு முழுவதும் Russia விலிருந்து இந்தியாவோட எண்ணெய் இறக்குமதி கிட்டத்தட்ட 37% ஆயிடுச்சு. இந்தியா Russia கிட்ட இருந்து ஒரு நாளைக்கு சுமார் 1.7 மில்லியன் பேரல் எண்ணெயை வாங்குது. இது இந்தியாவோட மொத்த எண்ணெய் தேவையில 3ல 1 பங்குக்கும் அதிகமாக பார்க்கப்படுது. சரி, Russia எண்ணெய் விலை எப்போதும், அதாவது குளோபல் பெஞ்ச்மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை விட எப்போதுமே கம்மியாக தான் இருக்கும். Russia உக்ரைன் போருக்கு அப்புறம் இதில் பெரிய வித்தியாசம் ஏற்பட்டுச்சு. 2022 விலை G7 நாடுகள் ஒரு பேரல் எண்ணெயை வந்து $60 விலைக்கு வரம்பை வந்து கேப்பிங் வச்சாங்க. $60 கம்மியாக ரஷ்ய எண்ணெயை வந்து விற்கக்கூடாதுன்னு அவங்க கேப்பிங் வச்சாங்க. இந்தியா இந்த வரம்பை கவனிக்கவே இல்லை. Russia கிட்ட இருந்து இன்னும் பெரிய தள்ளுபடியில எண்ணெயை வாங்குச்சு. 2022-23 நிதியாண்டுல சராசரியா ஒரு பேரல் ரஷ்ய எண்ணெயை வந்து 83 ரூபா 24 பைசாவுக்கு வந்து நம்ம வாங்க ஆரம்பிச்சோம். இது Russia அல்லாத எண்ணெய்களின் சராசரி விலையை விட $13 வந்து கம்மியா வந்து பார்க்கப்படுது. 2024 Russia வோட யுரால் எண்ணெய் பிரெண்ட் எண்ணெயை விட ஒரு பேரலுக்கு 3 முதல் 4 வரைக்கும் தள்ளுபடியில், அதாவது $3 இருந்து $4 வரைக்கும் தள்ளுபடியில கிடைச்சிது. முன்னாடி ஜூலை மாதம் வெறும் $1 தான் தள்ளுபடி இருந்துச்சு. இந்த விலை குறைஞ்சது தான் இந்தியாவோட வாங்குற வேகத்தை முக்கியமாக அதிகப்படுத்துதுன்னு சொல்லப்படுது. இந்தியா 2022 இருந்து 17 பில்லியனுக்கு மேலே டைரக்ட் சேவிங் பண்ணியிருக்கு இந்த விலை கம்மியான ஆயில் வந்து வாங்குறதுனால. இந்த விலை கம்மியான ஆயில் வாங்குறதுனால நம்ம நாட்டில் பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகதுல இருந்து நம்ம தற்காத்துக்கிட்டோம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஓகே, இப்போ இந்த இந்திய நிறுவனங்களில் யார் யாரெல்லாம் வந்து எவ்வளோ இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இவங்க தான் ரஷ்யா எண்ணெயை அதிக அளவில் வாங்குற நிறுவனமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நயரா எனர்ஜி, இதுவும் ரஷ்யா எண்ணெயை அதிகமாக வாங்குறாங்க, ஒரு தனியார் நிறுவனம் தான் இது. ரஷ்ய நிறுவனமான ரோஸ்நெஃப்டோடைய ஒரு பங்கும் இதில் இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Indian Oil Corporation, Bharat Petroleum, அப்புறம் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட், இது போன்ற எல்லா கவர்மெண்ட் நிறுவனமும் ரஷ்யன் ஆயிலை வாங்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஓஎன்ஜிசியோட குழு தலைவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, லாபகரமாக இருக்கும் வரைக்கும் ரஷ்ய எண்ணெயோட ஒவ்வொரு துளியையும் நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. Russia கிட்டேருந்து கச்சா எண்ணெயை வாங்கி அதை நம்ம நாட்டில் சுத்திகரித்து பல நாடுகளுக்கு அதை ஏற்றுமதி செய்யறது தான் இந்தியாவோட முக்கியமான வியூகமாகவே பார்க்கப்படுது. இந்தியா 2022-2023 நிதியாண்டில் கிட்டத்தட்ட 97.47 பில்லியன் மதிப்புள்ள சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலியத்தை, அதாவது ரீஃபைன்டு பெட்ரோலிய பொருட்களை ஏற்றுமதி செஞ்சிருக்குது. இதில் ஐரோப்பா தான் முக்கிய சந்தையாகவே பார்க்கப்படுது. ஐரோப்பா 2024 மொத்த இறக்குமதியில், அதாவது ஐரோப்பாவுடைய 2024 மொத்த இறக்குமதியில் கிட்டத்தட்ட 40% இந்தியாவிலேருந்து தான் அவங்களுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக Netherlands, England, Germany, Italy, Spain மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் பெட்ரோல், டீசல், விமான எரிபொருள் போன்ற இந்தியாட்டிலிருந்து அதிகமாக வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அமெரிக்கா உட்பட பல நாடுகள் இந்தியா Russia வோட எண்ணெயை சுத்திகரித்து ஐரோப்பாவுக்கு விற்று லாபம் பார்க்குதுன்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இந்தியா உலக சந்தையில் எண்ணெயின் விலையை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த எண்ணெயை வாங்கி வித்துட்ருக்கோம், நாங்கள் எந்த ஒரு சட்ட விதிமீறலையும் பண்ணலை அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ இந்த விஷயத்துல நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, நம்ம எண்ணெய் வாங்குறதுக்கான முக்கிய விஷயமே நம்மளுடைய, அதாவது அமெரிக்கா ஏற்கனவே சொல்லிச்சு, ஜோ பைடன் இருக்கும்போது அவர் வந்து முன்னாடியே நம்மகிட்ட சொல்லியிருந்தாரு, நீங்கள் எண்ணெயை வாங்குங்க, ரஷ்ய எண்ணெயை வாங்கி வேர்ல்டு மார்க்கெட்டில் வீங்க, அப்பதான் வந்து ஆயிலோட ப்ரைஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியா இந்த எண்ணெயை வாங்கி லாபம் பார்க்குறாங்க. அவங்களோட முக்கிய நோக்கமே இந்தியா எண்ணெயை விற்கிறது அப்படின்னு சொல்லல, இந்தியா வந்து அதிகமாக லாபம் பார்க்குது, அதிகமாக சம்பாதிக்குது அப்படின்ற ஒரு தவறான எண்ணம். சம்பாதிக்கணும் தான், இந்தியா சம்பாதிக்கல அப்படின்னு சொல்ல வரல, சம்பாதிக்கிறது தான், அது அந்த நாட்டு மக்களுக்கு தான் தேவைப்படும். கண்டிப்பாக நம்ம வந்து சம்பாதிச்சு தான் ஆகணும். பட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னாலும் இந்தியா வாங்கி அதை விற்குது. ஸோ அவங்களுடைய முக்கிய பிரச்சனையை இந்தியா சம்பாதிக்குது அப்படின்றதுனா தவிர, Russia வுக்கு வந்து எண்ணெயை வந்து வாங்குறதுனால Russia வுக்கு வந்து இந்தியா ஹெல்ப் பண்ணி பணம் அங்கே அதிகமாக சேருதுன்றதுக்காக இந்தியா சம்பாதிக்குதுன்றது தான் முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. அதனால தான் வந்து நவாரோ போன்ற ஆட்கள்லாம் இந்தியாவுக்குள்ள பிரச்சனையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பிராமணர்கள் அதிகம் சம்பாதிக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இந்த பதிவோட முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெளிவாக வரும். கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை நான் இப்போ ரிசர்ச் பண்ணி வீடியோவில் போடுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். Thank you, bye bye.